வணக்கம். நான் இங்கே திருச்சிராப்பள்ளி ஃபிலாட்டலி கிளப்லேருந்து நாசர் பேசுகிறேன். நாங்கள் இங்கே எஸ்ஆர்சி காலேஜ் எங்களை இன்வைட் பண்ணதுனால நாங்கள் ஒரு கிட்டத்தட்ட 10 பேர் வந்து இந்த எஸ்ஆர்சி காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸுகளுக்காக நாங்கள் இங்கே வந்து எங்களுடைய கலெக்ஷனை கொண்டு வந்து டிஸ்பிளே பண்ணியிருக்கிறோம். இதில் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான டிஸ்பிளே பண்ணியிருக்கிறோம். பிள்ளைங்கள்லாம் ரொம்ப வந்து ரொம்ப ஆர்வமாக பார்த்தாங்க. அதே டைமில் பிரின்ஸிபால்லேருந்து ப்ரொஃபஸர்ஸ்லேருந்து எல்லாரும் பார்த்து ரொம்ப சந்தோஷம் அடைஞ்சாங்க. இது வந்து பிற்காலத்தில் அவங்க வந்து இந்த நம்ம இந்தியாவுடைய சரித்திரம் தெரிஞ்சுக்கிறதுக்காக ஒரு நல்ல வாய்ப்பாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நன்றி.
வணக்கம். எஸ்ஆர்சி காலேஜில் இன்றைக்கி வந்து காயின்ஸு, அஞ்சல் தலை மாதிரி கண்காட்சியை ஏற்படுத்தியிருக்காங்க ஹிஸ்ட்ரி டிபார்ட்மெண்ட் மூலியமாக. ரொம்ப சிறப்பாக வந்து அமைஞ்சிருக்கு. கிட்டத்தட்ட ஒரு 20,000 ஸ்டாம்ப்ஸு, ஒரு 30,000 காயின்ஸ் அது மாதிரி டிஸ்பிளே பண்ணியிருக்கோம். காயின், 550 ரூபா காயின், 60 ரூபா காயின், 1000 ரூபா காயின், இது மாதிரி நிறைய எல்லாம் பார்க்கறதுக்கு ஒரு பார்வைக்கு வச்சுருந்தோம். வேல்யூ வந்து நல்ல காயினோட வேல்யூ நல்லா இருக்குங்கிற தகவல் சொன்னோன்னே அவங்க ஒரு சேவிங்ஸ் மாதிரி இனிமேல் நாங்கள் சேர்க்குறோம் அப்படிங்கிற மாதிரி கொண்டு போயிருக்காங்க. எங்களுக்கு இந்த வாய்ப்பு அளித்த அந்த கல்லூரிக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
தேசிய அளவில், சர்வதேச அளவில் விருது பெற்றவர்கள். இன்றைக்கி ஏன் பண்ணியிருக்கோம்னா, இன்றைக்கி கடிதம் எழுதும் பழக்கங்கிறது இந்த ஜென்ரேஷன் மாணவர்கள்ட்ட குறைந்துக்கிட்டே வருது. அதில் ஒரு ஆர்வத்தை உண்டாக்கணும், விழிப்புணர்ச்சி ஏற்படுத்தணுங்கிறதுல அமைச்சிருக்கோம். நிர்வாகம் சிறப்பாக ஒத்துழைப்பு கொடுத்தாங்க. கிளப்பின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
சீதாலட்சுமி ராமசாமி தன்னாட்சி கல்லூரி திருச்சிராப்பள்ளி பிலாட்டலிக் கிளப்புடன் இணைந்து ஒரு நாள் தபால் தலை மற்றும் நாணயங்கள் கண்காட்சியினை சீதாலட்சுமி கல்லூரி வளாகத்தில் நடத்துனது. இதில் வந்து நிறுவனர் நாசர் வந்து பர்மா ரிட்டன் நியூஸ் அதை வச்சு அதை வந்து சொன்னாங்க. அதுக்கப்புறம் முகமது சுபி மெட்டீரியல் இங்கே வச்சுருக்கோம். ஒரு அரிய ஒரு பொக்கிஷம். இதை போல மாணவர்கள் இதை பார்த்தாங்கன்னா பொழுதுபோக்குடன் ஒரு பொது அறிவை அவங்க வளர்த்து கொள்வாங்க. இது ரொம்ப இப்போ உள்ள நவநாகரிக உலகத்தில் ஒரு முக்கியமாக பார்க்கப்படுகிறது. விஜயகுமார், செயலர், திருச்சிராப்பள்ளி பிலாட்டலி கிளப்.